இந்த கூட்டம் எல்லாம் ஓட்டா மாறுமா மாறுமான்னு பல பேர் கேட்கறாங்க. ஆனா இந்த கூட்டம் எல்லாம் ஓட்டா மாறுமான்னு எம்ஜிஆர் கிட்டயுமே கேட்டாங்க. ஆனா அந்த கூட்டம் ஓட்டா மட்டும்தான் மாறிச்சு. இறுதி வரை அந்த கூட்டம் ஓட்டாக இருந்துச்சு, அவரின் ஓட்டா தான் இருந்தது. அதை யாராலையும் அவரை வீழ்த்தவே முடியல. ஒரே ஒரு இடத்துல மட்டும்தான் எம்ஜிஆர் வீழ்ந்து போனார். மரணத்தில மட்டும்தான் அவர் தோற்று போனார். அதுவரை மக்கள் மத்தியில் அவர் வென்று கொண்டே தான் இருந்தார். அவரை எதிர்த்து நின்று எல்லாருமே தோத்து போனாங்க. எம்ஜிஆர் பேசாத பேச்சா, அவர் மீது வைக்காத விமர்சனமா, கலைஞர் அவர்கள் கூட்டம் எப்படிப்பட்ட விமர்சனங்களை, தரம் தாழ்ந்த விமர்சனங்களை வச்சதுன்றது வரலாறு படிச்சவங்களுக்கு தெரியும். அப்படிப்பட்ட வேலைகளை இன்னைக்கு திமுக வந்து விஜயை செஞ்சுட்டு இருக்காங்க. விஜயை வந்து நம்ம வீழ்த்துறோம், நம்ம வந்து அவமானப்படுத்துறோம், அசிங்கப்படுத்துறோம் நினைச்சுக்கிட்டு ஒவ்வொரு நாளும் விஜயை வந்து மேல மேல ப்ரொமோட் பண்ணி ப்ரொமோட் பண்ணி அவர் ஒரு தலைவரை மாத்துறது இந்த திராவிட முன்னேற்ற கழகம் தான். இன்னைக்கு அந்த கட்சியில ஒரு தலைவர் அவரை ஏற்றுக்கொண்டு செங்கோட்டையன் அவர்கள் இந்த கட்சியில இணைந்திருக்கிறாரு. உண்மையிலேயே செங்கோட்டையனை இதுவரைக்கும் இந்த 50 வருஷமா மக்கள் எப்படி பார்த்தாங்க? ஏன்னா நீங்க ஒரு திமுக துண்டு போட்டோ இல்ல அண்ணா திமுக துண்டு போட்டோ தெருவில் நீங்க போனீங்கன்னா உங்களை மேலைங்களையும் தான் பார்ப்பாங்க. இதுதான் நிதர்சனமான உண்மை. யாராவது ஒருத்தர் நீங்க திமுக வாங்க, நீங்க அண்ணா திமுகவா, உங்க மேல மிகப்பெரிய மரியாதை இருக்கு அப்படின்னு யாராவது சொல்லுவாங்களா?